கும்மாங்குத்து பாடலோட இந்த நாள் கும்மாங்குத்தோட ஆரம்பிங்க. மச்சே ஓப்பன் the பாட்டில். இது அம்பானி பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்தம் வளர்ப்பிறதா. நாம கொட்டுன்னு ஒரு முறை சொன்னாக்க பல முறை கொட்டாத பணமழைதான். நாம முன்னேறும்படி கேட்டு என்றாச்சு நம்மாழ்வு கிரி கேட்டு. இப்போ 9 கிரகமும் ஒன்னாக இருக்கு, ஓஹோன்னு நம் ஜாதகம். ஆடாம ஜெயிச்சோமடா நம்மை நீ வாடாம ஜெயிச்சோமடா. ஓடாம ரம் எடுத்தோம், சும்மாவே உக்காந்து வின் எடுத்தோம். இது அம்பானி பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்தம் வளர்ப்பறதான். நாம கொட்டு நான் ஒரு முறை சொன்னாக்க பல முறை கொட்டாத பணமழைதான். ஹே ஒன்னா ரெண்டா ஆசை உன்ன கண்டா, ஜில்லுன்னு நிக்கிற ஜிகிரு தண்டா, தப்பு தண்டா செய்ய ஒப்பு கொண்டா, பூ மேல குத்துவன் சோல பண்டா. ஏழு மலை இருக்கும் கடவுளுக்கும் காசை தேவைனா கடன் கொடுப்போம். அந்த குபேரன் அவன் குசேல நம்ம ப்ராப்பர்ட்டி முன்னால சிங்கிள் டீ என்றாகும் சொர்க்கத்தில் சொத்துக்கள் தான். ஹே உள்ளாரவே காடு உன்னாச்சு உண்டான நோக்காடு, போடேண்டி சாப்பாடு தொட்டாக்க போடாத கூப்பாடு. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லேடா, நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா ஏதங்கத்தில் கூஜா. நான் கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேட்கிற வரங்களை கேட்டுக்கடா. என்ன என்னண்ணே சம்மந்தமே இல்லாமல் இந்த பாட்டா பாடுற? அது என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, மப்பு உள்ளே போனாலே இசைஞானி இளையராஜா பாட்டை தான்டா மனசு கேட்குது. ஓஹோ. ஹே தோழா மீன் வாழ நீர் வேணும், நான் வாழ பீர் வேணும், நீ கொஞ்சம் ஊத்து ஊத்து தோழா, இப்போதும் எப்போதும் முப்போதும் வீசிவிடு நம் பக்கம் காத்து காத்து காத்து. காலத்தில் தூத்திக்குவேன், கால நேரத்தில் மாத்திக்குவேன், போத ஆனாலும் மீறி போனாலும் பாத போனாலும் என் கால்கள் மாறாதது. என் பாட்டு வேறடா, என்னாலும் என் ரூட்டு வேறதான், என்னோட வேலைதான் என்னன்னு ஊர் பேசுனாலதான்.
இது அம்பானி பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்த வளர்ப்பறதான். நாம கொட்டுன்னு ஒரு முறை சொன்னாக்க பல முறை கொட்டாத பணமழை தான். நாம முன்னேறும்படி கேட்டு என்றாச்சு நம் வாழ்வு கிரி கேட்டு. இப்போ ஒன்பது கிரகமும் ஒன்னாக இருக்கு, ஓஹோன்னு நம் ஜாதகம். ஆடாம ஜெயிச்சோமடா, நம்மே நீ வாடாம ஜெயிச்சோமடா. ஓடாம ரன் எடுத்தோம், சும்மாவே உக்காந்து பின் எடுத்தோம். ராமன்.